வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். இன்றைய தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்கள் தரத்திற்கேற்ப குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் ஒரு கிலோ அளவில் எழுமாத்தூரில் 30 ரூபாய் 50 காசுகள் முதல் 37 ரூபாய் 85 காசுகள் வரையிலும், கொடுமுடியில் 22 ரூபாய் 65 காசுகள் முதல் 37 ரூபாய் 50 காசுகள் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் 37 ரூபாய் 50 காசுகள் முதல் 44 ரூபாய் வரையிலும், நாகர்கோவிலில் 37 ரூபாய் முதல் 42 ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் பச்சைக்காய் 30 ரூபாய் முதல் 31 ரூபாய் வரையிலும், பொள்ளாச்சியில் 38 ரூபாய் முதல் 42 ரூபாய் வரையிலும், நெகமத்தில் 37 ரூபாய் முதல் 42 ரூபாய் வரையிலும், பேராவூரணியில் 35 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி ஒரு தேங்காய்க்கான அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச விலை நிலவரங்கள். அந்தியூரில் 6 ரூபாய் 10 காசுகள் முதல் 17 ரூபாய் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் 18 ரூபாய் முதல் 24 ரூபாய் வரையிலும், பொள்ளாச்சியில் 30 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரையிலும், பேராவூரணியில் 7 ரூபாய் முதல் 18 ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் 6 ரூபாய் 50 காசுகள் முதல் 13 ரூபாய் வரையிலும், நெகமத்தில் 14 ரூபாய் 50 காசுகள் முதல் 21 ரூபாய் வரையிலும், சேலத்தில் 9 ரூபாய் முதல் 12 ரூபாய் வரையிலும், பல்லடத்தில் 23 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் 15 ரூபாய் முதல் 17 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோவின் இறுதியில் கொப்பரை தேங்காய்க்கான விலை நிலவரங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. பார்த்து பயனடையவும். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.